அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21/7/2024 ஆடி மாதத்தின் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. இந்த நாளில் வழிபட வேண்டிய முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் 6 to 7, 7:45 8:45க்குள்ள, மாலை ராகு கால நேரமான 4:30 6 மணிக்குள்ள, அதன் பிறகு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள, அதன் பிறகு 8 to 9. மாலை 4:51 முன்னதாகவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது நிறைவடையுது. ஆடி பௌர்ணமி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் 4:51க்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குது, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் தவறாமல் நான் சொல்கிற இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி பாதத்தில் முதல்ல நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழமும் பானகமும் கொண்டு போய் வச்சிருங்க. காலையில் ஏஞ்ச உடனேயே முதல்ல இதை செஞ்சிருங்க. ஒரு விளக்க பொருத்தி எலுமிச்சம்பழத்தையும் பானகத்தையும் கொண்டு போய் வச்சு உங்கள் பிரார்த்தனை என்னவோ தேவை என்னவோ அதை மனதார வேண்டிக்கோங்க. அடுத்தது வாராகி தேவிக்கு இன்னைக்கு சிறப்பு தீபம் ஏற்ற போறீங்க. பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல மாவிளக்கு தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பச்சரிசி மாவு எடுத்து வெல்லம் சேர்த்து சுக்கு பொடி, ஏலக்காய், அதை மாதிரி நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு நடுவில் நெய் ஊற்றி 5 முகம் போட்டு வாராகி தேவி தீபம் ஏற்றுங்க. இது ஒரு ஆப்ஷன். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்தில் சாயங்காலம் 4:30 நீங்கள் வழிபட போறீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றுங்க. மூன்றாவது ஒரு ஆப்ஷன் சொல்றேன். ஒரு சிறிய தட்டு எடுத்து நாட்டு சர்க்கரை அதில் பரப்பி நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த மூன்றையுமே செய்யலாம். இல்லை இந்த மூன்றுல ஏதாவது ஒன்று தாங்க என்னால் முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. பிரசாதமாக பௌர்ணமி அப்படின்னாலே வெள்ளை நிறத்தால் ஆன எல்லா விஷயங்களையுமே நீங்க பிரசாதமா வைக்கலாங்க. உதாரணமா சொல்லணும்னா பால், கல்கண்டு, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாழைப்பழத்தை உரிச்சு கட் பண்ணி பழங்களை வைங்க. பருப்பு வகைகள், பருப்புனா வந்து பார்த்தீங்கன்னா பாதாமை உரிச்சு பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இதை மாதிரி வெள்ளை நிற பருப்பு, பூசணி விதை, சுக்கிரனுக்கு உகந்த பூசணி விதை, பச்சரிசியால செய்த உணவுன்னு இதெல்லாம் நீங்கள் வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. பணவசியம் உண்டாகும். அது மாதிரி பழங்களை வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு அந்த பழங்களை பசுவுக்கு கொடுக்கறதும் ரொம்ப விசேஷம். வாராகி தேவிக்கு கண்டிப்பாக தாமரை மலர் கிடைச்சது அப்படின்னா தாமரை மலர் சாற்றுங்க. தாமரை மலர் கிடைக்காத பட்சத்துல மல்லிகை மலர் சூடி வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. பொதுவாகவே ஆடி மாதத்துல மல்லிகை மலர் கண்டிப்பா கிடைக்கும். ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில நீங்க வாராகி தேவிக்கு மகாலட்சுமிக்கெல்லாம் மல்லிகை மலரும் தாமரை மலரும் சூட்டினீங்க அப்படின்னா பண விஷயம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஓம் நமோ வாராகியே நமக எனும் மந்திரத்தை மட்டுமே சொன்னா போதுமானது. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை ஜெபிங்க. இப்ப நம்ம சொன்ன எல்லா முறைப்படியெல்லாம் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. முதல்ல நீங்க ஒரு எலுமிச்சம்பழம் வைக்க சொன்னீங்கல்ல வாராகி தேவி பாதத்துல, அதை என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு முடிச்சா கட்டி உங்க வீட்டு நிலைவாசல்ல தொங்க விட்டுருங்க. நிலைவாசல்ல நான் ஏற்கனவே நிறைய தாந்திரிகம் பண்ணியிருக்கேன், அங்க வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க அதை கட்டி அப்படியே உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க.
அடுத்த பௌர்ணமி அப்போ அதை திறந்து பாருங்க. அது காஞ்சி இருந்தது அப்படின்னா உங்க வீட்டில் எந்த தீய சக்தியும் இல்லைன்னு அர்த்தம். கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அது அழுகியோ அல்லது வெடிச்சோ அல்லது பூசணம் பிடிச்சோ இருந்தது அப்படின்னா உங்க வீட்டில் தீய சக்திகளின் பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்குங்க. தவறாம இந்த ஆடி பௌர்ணமி வழிபாட்டை செய்யுங்க. நீங்க வந்து அதற்காண்டி எலுமிச்சம்பழம் இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்படக்கூடாது. அதுக்கும் நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்றேன். ஒருவேளை உங்க வீட்டில் எலுமிச்சம்பழம் கெட்டு போயிடுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் பிரத்யேகமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பாக பரிகாரம் சொல்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக வாராகியின் திருவுருவப்படம் பதித்த நாணயம், அதுவும் பஞ்சமி யாக வேள்வியில் வைத்து பூஜிக்கப்பட்ட 1008 நாணயங்களை வச்சு பூஜை பண்ண போகிறோம். அந்த நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குங்கும அர்ச்சனை நீங்கள் செய்துக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.